மே மாதம் என்றதும் நம் அனைவருக்கும் சூரிய பகவானின் தாக்கம் தான் ஞாபகத்திற்கு வரும். மிகவும் முக்கியமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 25 நாட்கள் அதிதீவிரமான உத்திர நிலையில் இருப்பார். அதைத்தான் அக்னி நட்சத்திரம் என்று கூறுகிறோம். அந்த நாட்களில் வெயிலின் தாக்கம் என்பது மிகவும் அதிகமாகவே இருக்கும். சில ராசிக்காரர்களுக்கு இது தோஷமாக கூட ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்ட அக்னி நட்சத்திர தோஷம் நீங்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியிலும் சூரிய பகவான் எந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை பொறுத்து அவர்களுடைய பலன்கள் என்பது மாறுபடும். அந்த வகையில் மே மாதத்தில் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சில ராசிகளுக்கு தோஷங்கள் ஏற்படும். ஏன் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும் பொழுது கோயில்களில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகள் செய்யும் வழக்கமும் வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு நம் வீட்டில் பூஜை அறையில் செய்யக்கூடிய மிகவும் எளிமையான ஒரு பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு குடத்தில் தண்ணீரை வைத்து அதில் சிறிது மஞ்சள் தூளை கலந்து வைத்து விடுங்கள். கட்டாயம் அந்த குடத்தில் தண்ணீர் குறைவாக இருக்கக்கூடாது, நிறைக்குடமாக வைக்க வேண்டும். அக்னி நட்சத்திரம் தொடங்கும் நாளுக்கு முந்தைய நாளே உங்கள் வீட்டு பூஜை அறையில் இதை வைத்து விட வேண்டும். நீங்கள் அதை தவறவிட்டீர்கள் என்றால் ஒன்றும் பரவாயில்லை. இந்த வீடியோவை பார்த்த பிறகு உடனே உங்கள் பூஜை அறையில் நிறைகுடத்தை வைத்து விடுங்கள். நீங்கள் வைத்த பின்பு மறுநாள் காலையில் அந்த மஞ்சள் தண்ணீர் கலந்த நீரை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டு வாசலில் தெளித்து கோலமிட வேண்டும். அதன் பின்பு மறுபடியும் ஒரு நிறைகுடம் தண்ணீரை ஊற்றி மஞ்சள் தூளை கலந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். ஒரு நாள் முழுவதும் அந்த தண்ணீர் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே இருக்க வேண்டும். மறுநாள் காலை மீண்டும் வாசல் தெளிக்க அந்த தண்ணீரை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களால் இதை செய்ய முடியாவிட்டால் ஒரு சின்ன பாத்திரத்திலாவது மஞ்சள் தண்ணீரை கலந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்துவிட்டு அதன் பின்பு அந்த தண்ணீரை நீங்கள் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கலந்து தெளித்து விடுங்கள். உங்களையும் உங்கள் வீட்டையும் அக்னி நட்சத்திர தோஷம் பாதிக்காமல் இருக்க இது மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். அதாவது உங்கள் வீட்டு பூஜை அறையில் மஞ்சள் தண்ணீர் இல்லாமல் இருக்கவே கூடாது. அக்னி நட்சத்திரம் முடியும் வரை இதை மட்டும் கவனமாக வைத்து கொள்ள வேண்டும். இது ஒரு சாதாரண குறிப்பு போல் தெரிந்தாலும் இதில் அடங்கியிருக்கும் ரகசியம் மிக பெரியது. பிரச்சனைகளுக்கு சுலபமான தீர்வை கொடுக்கும் இந்த முறையை பின்பற்றி இந்த அக்னி நட்சத்திரத்தை எந்தவித பாதிப்பும் இல்லாமல் கடந்து செல்வோம். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.